இன்னைக்கு வந்து எங்க வந்திருக்கோம்னா kelamangalam மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தையில வந்து நிறைய வந்து நாட்டு மாடுங்க வந்து கொண்டு வருவாங்க. சின்ன சின்ன வளர்ப்பு குட்டிங்க, பெரிய பெரிய இருதுங்க, இந்த மாதிரி வந்து நிறைய வந்து கொண்டு வருவாங்க இந்த சந்தைக்கு. வாரம் வாரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை நடக்கக்கூடிய சந்தை. ஸோ மிகப்பெரிய ஒரு மாட்டு சந்தைன்னு சொல்லலாம் இந்த ஒரு சந்தையும். ஸோ அப்படியே வந்து பார்ப்போம் எந்த மாதிரி எல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, என்ன ரேட்டுக்கெல்லாம் வந்து போகுதுன்னுட்டு. யாராச்சும் வந்து புதுசா வந்து நம்மளோட சேனல் வந்து பார்த்துட்டு இருந்தா மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து பார்க்க முடியும். சரி ஓகே, அப்படியே வந்து சந்தைக்குள்ள வந்து போவாங்க. இங்க வந்து நிறைய குட்டிங்க வந்து வச்சிருக்காங்க பாருங்க. எல்லாம் வந்து அருமையா இருக்கு குட்டிங்க ஒவ்வொன்றும். எல்லாமே வந்து பார்ப்போம். இந்த கணக்குட்டி வந்து இருக்கு. அப்போ ரெண்டு பொட்டக்கண்ணா சரிங்கண்ணா. எந்த ஊர்? இது kelamangalam. ரெண்டு என்ன ரேட் சொல்றீங்க? இது ரெண்டு என்ன ரேட்னா? ஜோடி முப்பத்தி அஞ்சா? சொந்த மாடா இல்ல வியாபாரிங்களாண்ணா? நீங்க வியாபாரிங்க தான். ஸோ வியாபாரிங்க தான். இந்த மாதிரி கண்ணு வந்து நிறைய வந்து கொண்டு வருவாங்க போல. நல்லாதான் இருக்கு கண்ணு, ஒரு ஆறு மாச கண்ணு போல. இங்க வந்து ஒரு ஜோடி வந்து இருக்கு. இது என்ன ரேட்னா ஜோடி? ஜோடி என்ன ரேட்டு?
ಮೂವತ್ತೆರಡು ಕೊಡು.
ஸோ முப்பத்தி ரெண்டாயிரம் பொட்டை கண்ணு ஜோடி. அருமையா இருக்கு. வீட்டான வளர்ப்புக்கு ஏருக்கு இந்த மாதிரி வந்து அருமையா இருக்கும் இதுங்கெல்லாம். முப்பத்தி ரெண்டாயிரம். இந்த கண்ணு வந்து அருமையா இருக்கு உடம்பு. எத்தனை மாசம் ஆகுது கண்ணுக்கு? ஒரு வருஷம் ஆயிடுச்சா? எல்லாம் போ சேங்கண்ணா பொட்டை கண்ணா? எல்லாம் சேங்கண்ணா. எல்லாம் எந்த ஊருதுண்ணா? kelamangalam தான். எல்லாம் kelamangalam கண்ணு தான். எல்லாம் வந்து காளை கண்ணுங்க. எல்லாம் வந்து அருமையா இருக்கு கண்ணு குட்டிங்க. ஸோ அது வந்து ஜோடியோட இருக்கு. இது மட்டும் சிங்கிளா இருக்கு. இது என்ன ரேட்னா? முப்பது. அது ரெண்டு என்ன ஜோடியா?
பொட்டக்கண்ணு ஒன்று சேவா. ஸோ அதான் வந்து அருமையா இருக்கு. ஒரு பொட்டை ஒன்று சேவு ஒன்று. எத்தனை மாசம் கண்ணா இது? ஒரு வருஷம் ஆயிடுச்சா?
ஒரு வருஷம் ஆயிருக்கு, இன்னும் பால் பல்லே போடல.
என்ன இது, என்ன விலைன்னா அது?
இருபத்தி நாலு.
இருபத்தி நாலு இருபத்தி நாலாயிரம். பொட்டை கண்ணு தான். இன்னொரு வருஷம் வந்து ஆயிருக்காதுன்றாங்க. நல்லா கொஞ்சம் லென்த் இருக்கு கண்ணுக்குட்டி. இந்த சந்தைக்கு வந்தீங்களா நிறைய வந்து ரன்னிங் கண்ணுக்குட்டிங்களாம் வரும். நிறைய நல்லா லென்த்தா இருக்கும் கண்ணுக்குட்டிங்க. நல்லா வந்து ஹைட் வரக்கூடிய கண்ணுக்குட்டி நிறைய வந்து கொண்டு வருவாங்க. அப்படியே வந்து பார்ப்போம். ஒரு ஜோடி வச்சிருக்காங்க. இதுல வந்து ஒரு வருஷத்துக்கு மேல வந்து ஆகும் இந்த கண்ணுங்க. என்ன ரேட்னா அது ஜோடி? ஜோடி என்ன ரேட்டு? சரி, தனித்தனி சிங்கிளா? இது கண்ணு என்ன ரேட்னா? இருபது. இதுனா இருபத்தி அஞ்சு. ஸோ இது வந்து இருபது சொல்றாங்க, அதை வந்து இருபத்தி அஞ்சு. ஜோடி வந்து கிடையாது, சிங்கிள் சிங்கிளா தான். நல்லா இருக்கு கண்ணுக்குட்டிங்க. நீட்டான வளர்ப்புக்கு ஸோ ஏருக்கு இந்த மாதிரி வந்து ஆகும் ஜோடி போட்டுக்கிட்டா. காலக்கண்ணு.
என்ன விலைண்ணா இது?
இது இருபத்தி ஏழு ரூபா சொல்றேன்.
இருபத்தி ஏழு. ஒரு வருஷம் இருக்குமா கண்ணுக்கு?
ஆ
ஒரு வருஷம் ஆயிருக்குமா கண்ணுக்கு?
இல்லை இல்லை, ஒன்பது மாசம்.
ஒன்பது மாசம் கண்ணு.
ஆ
ஆ, காலா கண்ணு தான், ஒன்பது மாசம் கண்ணு. லென்த் இருக்கு. பேசினா வந்து கம்மி பண்ணி வாங்கலாம். ஏன்னா வந்து அதே ரேட்டெல்லாம் வந்து போகாது. ஸோ நேரில் வரணும். ஸோ நம்ம வந்து பேசி வாங்கலாம் தாராளமாக. நிறைய வந்து வளர்ப்பு குட்டிங்க வந்து இருக்கும் இந்த சந்தை பொறுத்த வரைக்கும். வந்து வாங்கி வந்து கட்டி வச்சுட்டு இருக்காங்க போல. அருமையா இருக்கு. இதுங்கெல்லாம் வந்து பண்ணை கூட வந்து ஆகும். ஸோ அந்த மாதிரி கண்ணுங்க வந்து சரியா தான் இருக்கு. இது வந்து காளை கண்ணு தான் இந்த சைடு இருக்கிறதா. இது ஒண்ணு மட்டும் என்ன ரேட்னா?
ஒன்று இருபத்தி
இருபத்தி எட்டா? ஒரு ஜோடியா இருக்கு. இந்த சைடு இருக்கிறது காளை கண்ணு. அது வந்து அருமையா இருக்கு. நல்லா உடம்பு இருக்கு, நல்லா இருக்கு பார்க்க.
ஜோடி வந்து வாங்கினா ஒரு ஐம்பது சொல்லுவாங்க. எல்லாம் வந்து அருமையா இருக்கு ஜோடி, ஒரே மாதிரி இருக்கு பார்க்க. சரி ஓகே, இந்த வீடியோஸ் வந்து முடிச்சுப்போம். இது வந்து ரெண்டு பாட்டை வந்து போட்டிருப்போம், பார்க்காதவங்க பாருங்க. வளர்ப்பு கன்று வந்து நிறைய இருக்கு. ஒரு பெஸ்ட்டான ஒரு மார்க்கெட் வர்ற மாதிரி இருந்தால் தாராளமாக வந்து வாங்க. Kelamangalam வாரம் வாரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை நடக்கக்கூடிய சந்தை. ஸோ ரேட்டுன்னு வந்து எடுத்துட்டீங்கன்னா ஒரு ஆறு மாச கன்று ஒரு பன்னெண்டாயிரத்துலேருந்து நீங்கள் வந்து வாங்கலாம். பன்னெண்டாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் வரைக்கும் வந்து போகுது. ஸோ கண்ணுக்குட்டியை பொறுத்த ரேட்டுங்க. ஸோ நல்லா கொஞ்சம் லென்த்து நல்லா உடம்பு இருந்தால் ஒரு இருபத்தஞ்சு வரைக்கும் கூட போதும் ஆறு மாச கன்று. ஸோ நெக்ஸ்ட் வீடியோ வந்து பார்ப்போம். Thank you for வாட்சிங். Bye friends.